இந்த ரூம் இருக்கே, இந்த ரூமு இந்த ரூமு கைதிக ரூம் நான் வச்ச பேருடா. இந்த ரூம் உள்ள போனா தலைவலி வந்துடும், ப்ரெஷர் வந்துடும், சுகர் வந்துடும், உலகத்துல உள்ள எல்லா வியாதியுமே இங்க வந்துரும்டா. அப்படிப்பட்ட ரூம்டா இது. ஆனா கேட்டா இது வந்து பெட்ரூமா. கைதியை குறை எப்பயாச்சும் தான் விசாரிப்பாளுவோ. இப்போ இவ இருக்கால, இவ நைட்டு பத்து மணி, ஒரு மணி, நாலு மணி வச்சு வச்சு விசாரிக்க ஆரம்பிச்சான். என்ன பண்றதுன்னே தெரியலடா. அது மாதிரி அவளுக்குனாச்சும் அம்மா வீடு இருக்கு, புருஷன் வீடு இருக்கு, நம்மளுக்கு எந்த வீடா இருக்கு? வேலைக்கு போகணுமா, ஃப்ரெண்டு கூட சுத்தக்கூடாதான், தண்ணி அடிக்க கூடாதான், ஷார்ப்பா வந்து இங்க அட்டனன்ஸ் போட்டுருணுமா. ஃபங்க்ஷனுக்கு போனா அவ்வளோ பின்னாடியே நாய் மாதிரியே போகணுமா, நாய் மாதிரியே வரணுமா. கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிட்டுன்னு வச்சுக்க, நைட்டு சோறு வரும்போது மோகினி எப்படி ஜாமத்தை போட்டு உருட்டும், அதே மாதிரி உருட்டு உருட்டுன்னு உருட்டும் அவங்க போட்டு. அது மாதிரி எப்படி சொல்றதுன்னா, அந்த இடியும் மின்னலும் சேர்ந்து வந்து சுருக்குன்னு குத்தும்ல, அதே மாதிரி சோறு போடுவாளோடா. உருட்டோட ஒரு ஜாமத்தை போட்டு உருட்டுற உருட்டுலேயே ஒரு புல்லு அடிக்கும் போல தான் வரும்.